சத்குரு அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திரிஞானம் பாகம் மூன்று, பனிரெண்டு அத்தியாயங்களின் சுருக்கம். ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். திரிஞானம் நூலின் மூன்றாம் பாகமாகிய சூன்ய ஒளி வெற்றிடம் என்பது குறித்து பூரண தெளிவு காண வேண்டும். எந்த ஒரு நூலும் ஏன் படைக்கப்படுகின்றது எனில் ஓர் சத்தியத்தினை உணர்வதற்கே. புற வாழ்வு தெளிவடைவதற்கு உதவுகின்ற நூல்களும் உண்டு. எனினும் அகவாழ்வு தெளிவடைய உதவும் நூல்களே அதிகம் படைக்கப்படுகின்றன. ஏனெனில் தெளிவற்ற நிலையினை நீக்கி பூரணமாய் இறைவனை உணர வேண்டும் எனில் பல்வேறு சத்தியங்களையும் உணர வேண்டும். மனிதர்கள் பல்வேறு நிலைகளில் இறைவனை குறித்து உணர்கின்றனர். அனைவரின் உணர்வுகளும் ஒன்று போல் அமைவதில்லை. இதன் மூல காரணம் என்பது இறைவன் பன்முகங்களைக் கொண்ட ஓர் உயர்ந்த சக்தி ஸ்வரூபம் என்பதாகும். பிரம்மாண்டமான விஸ்வரூபம் ஏற்ற இறைவனின் ஒரு துளியினை மாத்திரமே உணர இயல்வதினால் மனிதர்கள் வெவ்வேறு நிலைப்பாடுகளை அடைகின்றனர். இறைவனின் ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் படைத்தது. எனினும் உணர்வு அலைகளின் உச்சம் சென்று உணர்வற்ற ஓர் இயக்கத்தினை ஒளியின் ரூபமாக உணர்வது ஒன்றே எல்லையற்ற பேரானந்தத்தினை அருளிடும். திரிஞானம் உணர்த்துகின்ற சூன்ய சுரபி எனும் ஆற்றல்களும் ஆன்ம சுரபி எனும் அதி உன்னத சுரபியின் ஆற்றல்களும் மனிதர்களின் இறை தேடுதல்களுக்கு கிட்டிய ஓர் வரப்பிரசாதமாகும். பனிரெண்டு அத்தியாயங்களின் மூலமும் உணர்வது யாதெனில், அண்டத்தில் அமையப் பெற்றவை யாவும் மனித உடலாகிய பிண்டத்திலும் அமையப் பெற்றுள்ளது என்பதே ஆகும்.
சிரசின் உச்சியில் உள்மூளையில் கபால வாயிலினை ஒட்டிய நிலையில் எத்தகைய சூனிய சுரபிகள் அமைந்துள்ளன என்பது குறித்தும் அவற்றின் மூலமே மானுடர்கள் இயக்கப்படுகின்றனர் எனும் சத்தியம் குறித்தும் அற்புத ஞானத்தினை அருள்கின்றது. பனிரெண்டு சூனிய சுரபிகளே உன்னத செயலாற்றும். எனினும் முன்னூற்றி முப்பத்தி ஆறு வெற்றிடங்களே மூல காரணமாகின்றது. ஒவ்வொரு எரிபொருளும் வெற்றிடத்திலிருந்தே உதிக்கின்றது. தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் சூனிய சுரபியிலிருந்து பிரபஞ்ச சக்தி எனப்படும் தூய எரிபொருளானது குருதியில் கலப்புற்று இயக்கத்தை சீரடையச் செய்கின்றது. அன்பாலயம் எனும் இயக்கத்தினை ஆள்கின்ற பனிரெண்டு தெய்வங்களும் பனிரெண்டு சூனிய சுரபிகளில் வீற்றிருந்து ஒவ்வொரு சீடர்களையும் வழிநடத்துகின்றனர் எனும் சத்தியத்தினையும் உணரக்கடவது. இந்நூலினை கற்று தெளிவுறுவதன் மூலம் என்ன நிகழ்ந்தேறிடும்? மனிதர்கள் எவ்விதம் இறைவன் எனும் ஆன்மாவினால் இயக்கப்படுகின்றனர் என்பதனை விஞ்ஞானபூர்வமாக உணரலாம். மேலும் தெய்வங்கள் புறத்தினில் ஆராதிக்கப்படுவதன் நோக்கம் என்பது அகத்தினில் சூனிய சுரபிகளின் ஆற்றல்களை பெறுவதற்கே என்றுணர்க. திருஞானம் நூலினை ஒவ்வொரு முறை கற்று தெளிவுறுகின்ற தருணங்களிலும் குருதியானது இளகுவதனை உணரலாம். சத்குருவாய் எமை ஏற்று பூஜிக்கும் அன்பு ஆன்மாக்களுக்கு அகத்தியராகிய யாம் உரைக்கும் சத்தியம் யாதென்றே உணர்ந்திடுக. திருஞானம் எனும் நூலினை அனுதினமும் ஒரு அத்தியாயம் வீதம் முப்பத்தி ஆறு தினங்களுக்கு கற்று அறிந்தால் உடன் குருதியிலிருந்து பற்பல பற்றுகள் எனும் கர்ம பதிவுகள் உதிர்ந்து குருதியானது நீர்க்கத் துவங்கும். மீண்டும் அதனை அனுதினமும் ஒரு அத்தியாயம் என்றே கற்று அறிகின்ற தருணம் மேலும் குருதி தெளிவுறும்.
எந்த ஒரு முயற்சியும் இன்றி குருதி இளகி மேலேற்றம் கண்டு அற்புத ஞானத்தால் உயர்ந்திட அனுதினமும் இதனை உணர்ந்து ஏற்றிடுங்கள். மாயை சூழ் உலகினில் தொடர்ந்து ஓர் இறை செயலை ஏற்பதும் கடினமே. எனினும் பூரண முக்தியும் ஞானமும் வேண்டுவோர் உன்னத செயல்களை தவறாது ஏற்க வேண்டும். திருஞானத்தின் மூலம் தேவியர்களின் அருள் கடாட்சம் பெருகும். அன்னை சாரதையின் பூரண அருளும் பெருகிடும். ஏற்றே உய்வுறுக. பூரண நல்லாசிகள்.